அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கருக்கும் குறைவான இடம் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஐம்பத்தி ரெண்டு சென்ட் தான் இருக்குது. எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடி டு மதுரை போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு மானாவாரி விவசாய பூமி. மொத்தமாகவே வந்து ஐம்பத்தி ரெண்டு சென்ட் தான் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு தெற்குலேயே வந்து பார்த்திங்கன்னா நீர்த்தேக்கம் போகிற உபரி நீர் செல்கிற ஆறு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வடமேற்கில் ஒரு குளமும் வந்துட்டு இருக்குது. ஒரு மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை ஆடு மாடு பன்றி அது மாதிரி தொழுவம் இது பண்ணை மாதிரி வைக்கிறதுக்கோ ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ஐம்பத்தி ரெண்டு சென்ட் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிராமத்திலிருந்து ஊரடி புஞ்சை ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கருக்கும் குறைவாக இருந்தால் சொல்லுங்கன்னு இருக்கீங்க. இது வந்து மொத்தமாகவே ஐம்பத்தி ரெண்டு சென்ட், ஒரு சென்ட்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.